அவர் மௌத்தாயிட்டார்.
இன்ஷால்லா வேணாமா? நவாஸ்ட்ட பேசலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருச்சி மாநகர், திருச்சி மாவட்டம் அஞ்சுமன் இ ஹிமாயத் இஸ்லாம் சொசைட்டி நிர்வாகிகளாக எங்களை தேர்வு செய்த தமிழ்நாடு வக்பு வாரியம் சேர்மன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் வக்பு வாரிய அதிகாரிகள் அவர்களுக்கு எங்கள் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். திருச்சியிலே நூற்று நூறு ஆண்டுகளுக்கு மேலாக வக்பு செய்யப்பட்டு அஞ்சுமன் ஹிமாயத் இஸ்லாம் சொசைட்டி வக்பு திருச்சி மாநகரிலே பாலக்கரை, உறையூர், பீமநகர், சங்கிலியாண்டபுரம், அரியமங்கலம் பகுதியிலே பல சொத்துக்கள் தரை வாடகைக்கும் வாடகைக்கும் விட்டு வரப்பட்டு அந்த வருமானத்தின் ஏழை எளியோர்கள் பயன்படும் வகையில், ஏழை ஏழை மக்கள் பயன்படும் வகையில் திருமண உதவி திட்டம், கல்வி திட்டம், மருத்துவ உதவி திட்டம் இதற்கு பயன்படுத்தும் வகையில் முன்னோர்கள் செய்த இந்த வக்ஃபினை சீர்திருத்தம் செய்து சீர்திருத்தம் செய்து மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வரும் என்று நாங்கள் எட்டு பேர் கொண்ட குழுவை வக்ஃபு வாரியத்தின் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறோம். ஏ பிளாக், பி பிளாக் என்று அரியமங்கலம் வடக்கு உக்கடை காயிதே மில்லத் நகர் பகுதியில் அஞ்சுமன் நகர் என்று ஏ பிளாக்கில் எழுபது பிளாட்டும் பி பிளாக்கில் இரநூத்தி பதிமூணு பிளாட்டும் தரை வாடகைக்கு விடப்பட்டு அதில் வீடுகள் கட்டப்பட்டுள்ளது, சில மனைகளாக இருக்கப்படுகிறது. இந்த மனைகளின் வாடகையை ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் இன்று வரை வாடகை ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பிளாட்டுகள் மட்டுமே வாடகை வரப்பட்டுள்ளது. பாக்கியுள்ள மனைகளில் வாடகை வரவில்லை. வாடகை வசூல் செய்வதற்காக நாம் மே மாதம் ஒன்றாம் தேதி அந்த அஞ்சுமன் நகர் பள்ளிவாசலிலே ஒரு முகாம் போட்டோம். முகாமிலே முப்பதுலேருந்து நாற்பது பேர் வாடகை கட்டினார்கள். பாக்கியுள்ளவர்கள் வாடகை வந்து இங்கே ரெகுலராக கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மனைகளில் வாடகையை வாடகை வாடகை பாக்கி வசூல் செய்து ஏழை எளியவர்களுக்கு பயன்படும் வகையில் ஏற் பயன்படும் வகையில் நாங்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம். ஆவணங்களை முன்னாள் அஞ்சுமன் நிர்வாகிகள் வாடகை ஒப்பந்தத்தினை சரிபார்த்து வாடகை ஒப்பந்தம் புதுப்பித்து கொடுப்பதற்கு நாங்கள் ரெடி தயாராக இருக்கிறோம். வாடகை ஒப்பந்தத்தில் சில குளறுபடிகள் இருப்பதனால் அதை சரி செய்யப்பட்டு வாடகை ஒப்பந்தங்களை புதுப்பித்து கொடுப்பதற்கு நாங்கள் எல்லாம் நிர்வாகிகள் சரிபார்க்கப்பட்டு செய்து கொடுக்க தயாராக இருக்கிறோம்.
மேலும் மற்ற பகுதியில் உள்ள வக்பு வக்பு வக்புனை சீர் செய்து அதை வாடகை ஒப்பந்தத்தை புதுப்பித்து வருமானம் ஈட்டி மற்றும் பல நற்காரியங்கள் செய்வதற்கு இந்த நாங்கள் எட்டு பேர் கொண்ட குழு தயாராக இருக்கிறோம். இதில் இதில் வந்து நிர்வாகிகளாக எட்டு பேர்களை தலைவராக அப்துல் ஹக்கீம் அவர்களும், செயலாளராக அப்துல் ரஜாக் பாய் அவர்களும், பொருளாளராக எம் அப்துல் சலாம் அவர்களும், துணைத் தலைவராக எம்ஐடி சாகுல் ஹமீது அவர்களும், ஆலோசனை குழு
துணை செயலாளராக
பூச்சி ராஜ் முகமது அவரும், துணை செயலாளராக
அபுதாய்
அபுதாய் அவர்களும், கவுஸ் அவர்களும், உறுப்பினர்களாக கோல்டன் அபிபுல்லா அவர்களும் இருக்கிறார்கள்.
உறுப்பினர்களாக.
மற்றும் அந்த அஞ்சுமன் நகரிலே சாலை வசதிகள், தெருவிளக்குகள் மற்றும் அந்த குறுக்கே ஆற்றின் பகுதிகளை பாலம் அமைத்து தர அரசின் மூலியமாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறோம்.
டிபி வணிக டிபி
இபி வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இபி வாங்குவதற்கு அஞ்சுமன் நிர்வாகத்திடம் அனுமதி பெற்று மின்சார வாரியத்துக்கு சென்றால் நிச்சயமாக அவர்கள் இபி கனெக்ஷன் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள்.
முன்னாடி நிர்வாகத்தை வர முயற்சி பண்ணுவாங்க. ஒரு சில இடையூறுகள் இருக்குது. அதெல்லாம் சேர்த்து சரி செஞ்சு நல்ல முறையில் மக்களுக்கு பயன்பாடு கொண்டு வருவோம்.
அஞ்சுமன் நகரில் இடையூறுகள் சில இருந்து கொண்டிருக்கிறது. அதை நாங்கள் நிர்வாகத்தில் பேசி எல்லாருக்கும் குறைபாடுகளை சரி சொல்வதற்கு ஏற்பாடு செய்கிறோம்.
மக்கள் பயன் மக்கள் பயன்பாடு சிறப்பாக செல்லும்.
மக்களுக்கு தேவையானதை நிர்வாகம் செய்து கொடுக்க தயாராக இருக்குது.
இப்போ இந்த அஞ்சு மணி சொத்து வந்து பல இடத்துக்குள்ள இருக்குது. அதெல்லாம் ஒவ்வொரு நடத்தியாச்சா இல்லை பல பேர் யார்கிட்டையும் மீட்டு மீட்க வேண்டியது இருக்குது? அதில் இந்த சொத்துக்கள்
வக்புல உள்ளது ஆக்கிரமிப்பில் ஒன்றும் இல்லை, மேக்ஸிமம் கரெக்டாக இருக்குது. அஞ்சுமனை பொறுத்தவரை இருக்குது. ஒரு சில இடங்களில் வாடகை பாக்கி இருக்குது தவிர மற்றபடி ஒன்றும் ஆக்கிரமிப்பு இல்லை.
இப்போ புதுசாக நிர்வாகத்துக்கு வந்துருக்கீங்க, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன எடுக்க போகிறீங்க?
இந்த அஞ்சுமன் சொத்துல அலுவலகம் போட்டோம்.
இது பண்ண போகிறீங்களா? இதை மேம்படுத்துறதுக்கான திட்டம் வந்து வச்சுருக்கீங்களா?
அடுத்து அடுத்து
இதை மேம்படுத்துறதுக்கு திட்டம் வந்து வச்சுருக்கீங்களா?
நிச்சயமாக நிறையா திட்டம் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே வந்து மதரசா, திருமண மண்டபங்கள் கட்டுவதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறோம். இன்னும் வக்பு சொத்தில் எதெல்லாம் காலியாக இருக்கோ அது பழைய பில்டிங்லாம் இடிச்சிட்டு புதுசாக கட்டி அது வாடகைக்கு வருமானத்துக்கு விட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறோம்.
இந்த பாலம் பாலம் குறுக்கே ஆற்று பாலம்.
பாலம் போட்டதுக்கு தான் நம்ம அங்கே ஆற்று குறுக்கே பாலம் போடுறதுக்கு அரசிடம் சென்று முதலமைச்சர் கவனத்துக்கு சென்று அது புதுசாக பாலம் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம்.
முதலமைச்சர்
இந்த பாலம் கட்டுறது ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒப்படைச்சாதான் வந்து வழி தரும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
அது சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு என்ன செய்யணுமோ செஞ்சுக்கலாம். அரசுக்கு கொடுத்தா தானே அவங்க நமக்கு டெவலப் பண்ணுவாங்க. அதுக்கு அரசு என்னென்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் நம்ம வக்பில் கொடுத்துருவோம்.
சமர் சமர்.
அஞ்சுமன்.
நிர்வாகத்தில் உள்ள சொத்துக்களையே அஞ்சு
கல்வி
எம்பிக்கான சுரங்கப்பாலம் அமைச்சு தரேன்னு சொன்னார்ல,
தலைமையாக கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணணும்.
அஞ்சுமன் ஹிமாயத்து அந்த ட்ரஸ்ட்டுக்கு சொந்தமான இடத்துல நிரந்தர ஆஃபீஸ் பாலக்கரை பகுதியில் நம்பர் ஏழு பாலக்கரை மெயின் ரோட்டில் இதுக்கு அலுவலகம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எம்பிக்கு நன்றி தெரிவிச்சிருக்கேன். எம்பி
சீக்கிரம் அதை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துடுவோம்.
வக்புக்கு சொந்தமான இடத்துலயே
வக்ஃபுக்கு சொந்தமான அஞ்சுமன் ஹிமாயத்து சொத்துலேயே அந்த நிரந்தர ஆஃபீஸை நம்ம கொண்டு வரோம்.
இந்த புதிய நிர்வாக குழு வந்து அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்க?
அரசுக்கு அஞ்சுமன் நகர் வந்து ரொம்ப, அதாவது மழை பெஞ்சால் ரொம்ப அந்த ஏரியாவில் தண்ணி நிற்கிது. அதை டெவலப் பண்ணி கொடுத்தா இரநூத்தி எண்பத்தி மூணு குடும்பமும் அங்கே வீடு கட்டிடுவாங்க. அது அரசு வந்து எங்களுக்கு அந்த கோரிக்கையை ஏற்று செஞ்சு கொடுக்கணும்னு நாங்கள் இந்த நேரத்தில் கோரிக்கை வைக்கிறோம்.
கல்வி இது, மருத்துவம்,
பாதாள சாக்கடை திட்டம், குடிநீர் வசதி மற்றும் தெரு ஸ்ட்ரீட் லைட்டு இது வந்து அரசு செஞ்சு தரணும்னு கேட்டிருக்கோம்.
சாலை
அதுக்கு மனு கொடுக்குற முறையாக மனு கொடுக்கலான்னு இருக்கோம்.
மாநகராட்சியில் மனு கொடுத்து மனு கொடுத்து
மாநகராட்சியில் முதலமைச்சர்கிட்ட நேரடியாக அங்கே மனு கொடுக்கலான்னு இருக்கோம். இங்கே மாவட்ட கலெக்டரு, கார்பரேஷனு
சட்டமன்ற உறுப்பினர்,
மேயர் மேயர்
எல்லாத்துலேயும் மேயரு, மாவட்ட அமைச்சர் ரெண்டு பேர் இருக்காங்க.
மாவட்ட அமைச்சர்.
அந்த அமைச்சர்கிட்ட ரெண்டு பேர்ட்டையும் கொடுக்குறதுக்கு மனு கொடுக்க ரெடியாக இருக்கோம். எல்லாம் சரி.
அஞ்சுமன்ல வந்து போலி பத்திரம் பத்திரம் பதிவு நிறையா இருக்குன்றாங்களே, அதுக்கு என்ன?
முறையாக விசாரித்து
நடவடிக்கை எடுக்கப்படும்.
அதாவது போலி பத்திரம்னு சொன்னீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் முன்னாள் நிர்வாகிகள் தலைவர் அவர்கள் தலைமையின் கீழே உள்ளவங்க பத்திரத்தை முறையாக கொடுத்துருக்குறாங்க.
தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும்.
அந்த பத்திரத்தில் சில குளறுபடிகள் இருக்குது. அந்த குளறுபடிகளை முன்னாள் நிர்வாகிகளை நாங்கள் ஆலோசனை பெற்று கரெக்டாக எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
முறையாக முறையாக சரி செய்து
ஏன்னா இது போலி பத்திரம்னு நம்ம அதை பதிவு பண்ண முடியலை.
அவங்க இல்லை இடம் வாங்கியிருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா?
என்ன கேட்டிங்கன்னா எப்படி சொல்லுங்க,
இப்போ போலி பத்திரம்னு சொல்லி க- வந்திருக்கு வெளியே, அவங்களுக்கு இடம் பாதிப்பு ஏதாவது இருக்கா?
போலி பத்திரங்கிறதுல வருஷப்படி தான் அந்த இரநூத்தி எண்பத்தி மூணு பிளாட் மட்டும்தான் சேல் சேல் பண்ணியிருக்காங்க. பத்திரத்தில் சில குற குளறுபடி இருக்கிறது. அதை வந்து முன்னாள் நிர்வாகிகள்கிட்ட நாங்கள் கேட்டு ஆலோசனை பெற்று அதை சரி பண்ணி கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கோம்.
குறுகிய காலத்தில் வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம், இனாமாக கொடுக்கவும் தயாராக இருக்கணும்.
அதில் உள்ள பாக்கி பிளாட்டுகள் வந்து யாரும் வாடகை கட்டாமல் பெண்டிங் இருந்ததுன்னா அதை வந்து வேறு யாராவது அதுக்கு அதாவது அதுக்கு எலிஜிபிலிட்டி உள்ளவங்க, தகுதி உள்ளவங்க, அதாவது ஏழை எளியோர் பயன்படுறதுக்கு மட்டும்தான் அந்த அஞ்சுமன் நகர் வந்து நம்ம உருவாக்கப்பட்டது. அது வந்து யாருக்கு தேவை உள்ளவங்க இருக்காங்களோ, வசதி கம்மியாக உள்ளவங்க, ஏழைகள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுக்குறது ரெடியாக இருக்கும். ஏன்னா யாருமே வாடகை கட்டலைன்னா அப்போ கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு மாதமாக வாடகை கட்டாமல் இருந்தால் அதை வேறு ஆள்கிட்ட தானே கொடுக்க முடியும். அதன் நோக்கமே வந்து ஏழை எளியோர் பயன்பட தான் கொடுத்தோம் நம்ம.
கல்வி கல்வி
முறையாக அந்த வாடகை திரும்ப கேட்டு கேட்டு அவங்க பரிசீலனை செஞ்சு செய்வோம்னு சொல்லுங்க. பெண்டிங் முறையாக வாங்கி
யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு வாடகை கட்டாமல் இருந்தவங்களோ யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு மனு பெறப்பட்டு முறைசைய முறையான முறையில் அது வந்து பரிசீலனை செய்யப்பட்டு கொடுக்கப்படும்.
ஏழை குமர்களுக்கு திருமணம்,
ஏழை ஏழை திருமண உதவி திட்டம் இதுலேருந்து கொடுக்க போகிறோம். அஞ்சுமனுடைய வருமானம் வந்து எல்லாமே முழுக்க முழுக்க ஏழை எளியர்களுக்கு பயன்பட தான் கொடுத்துருக்காங்க. அதாவது மருத்துவ உதவி திட்டம், திருமண உதவி திட்டம், கல்வி உதவி திட்டம், இது எல்லா பணமே எல்லா அமௌண்ட்டுமே முழுமையாக எல்லாத்துக்கும் செலவு பண்ணலாம்.
மருத்துவ வசதி, பள்ளி.
வேறு நோக்கத்துக்காக இந்த சொசைட்டி கிடையாது.
திட்டம் வகுக்கப்பட்டு எல்லாத்துக்கும் மனைகளாக பிரித்து கொடுத்துருக்கோம். இந்த மனைகள்லேருந்து புதுசாக வந்த நிர்வாகிகள் யார்கிட்டையும் பணம் கேட்குறாங்க, பணம் அந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. யார்கிட்டையும் ஒரு பைசா கூட வாங்கக்கூடிய ஆள் யாரும் கிடையாது. ஏன்னா இது கையிலேருந்து செலவு பண்ணக்கூடியவங்க தான் எல்லாருமே இருக்கும். யாருக்காகவும் எந் எந்த இந்த மனைதாரர்கள் யார்கிட்டையும் ஒரு பைசா கூட கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. வாடகையை மட்டும் கொடுத்தா போதும். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க வாடகைதாரருக்கு என்னென்ன வசதி வேணுமோ நாங்கள் எல்லோரும் சேர்ந்து செஞ்சு கொடுக்க ரெடியாக இருக்கோம். பணங்கள் யாருக்கு கொடுத்தாலும் நன்கொடையாக ரசீது பெற்றுக்கொண்டு கொடுக்கலாம். சும்மா யாரும் தர வேண்டியதில்லை. யாருக்கும் எந்த பண பரிமாற்றமும் எப்போதும் யாரும் செய்ய வேண்டியதில்லை. இந்த அஞ்சுமன் நகரை பொறுத்தளவில் இது ஏழை எளியவர்கள் பயன்பட முக்கியம். எல்லா மனைகளுமே ஏழை எளியவர்களுக்கு பயன்படுறதுக்காக போடப்பட்ட மனை. இதில் யாருக்கும் எந்த காலத்துலையும் பணம் கொடுக்கல் வாங்கல் யாருக்கும் தேவையில்லை. வாடகையை மட்டுமே செலுத்தினா போதுமானது.
பொதுமக்கள் ஒரு காலம் பாதிக்கப்பட மாட்டாங்க நிர்வாகம்.
பொதுமக்கள் இதில் வாங்கினவங்க யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வாடகை மட்டும் கரெக்டாக அந்த பழைய பத்திரத்தை கொண்டாந்து காமிச்சு புதுப்பிச்சுக்கிட்டு வாடகை மட்டும் கட்டிக்கிட்டு இருக்கலாம். எந்த அச்சமும் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இரநூத்தி எண்பத்தி மூணு பேருக்கு அந்த மனைகள் ஒதுக்கப்பட்டது. கரெக்டாக வாடகை செலுத்தி அவங்க பயன்பாட்டுக்கு வைத்துக் கொள்ளவும்.
அந்த மனை வந்து இருக்கப்பட்டவங்க தான் அதிகமாக ஒதுக்கின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு பெரும்பாலும் பேசப்படுது.
அது அதை நாங்கள் விசாரிச்சுட்டு வரோம். அந்த மாதிரி இருக்கவங்கள்ட்ட நாங்களே கேட்குறோம், உங்களுக்கு வசதி இருக்குது, நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு கொடுங்க அப்படின்னு நாங்களே சொல்கிறோம். அவங்களும் சில பேர் கொடுக்குறது ரெடியாக இருக்காங்க. ஏன்னா இது முழுக்க முழுக்க ஏழை எளியவர்களுக்காண்டி தான் இந்த மனை பிரிக்கப்பட்டது. இந்த வக்ஃபே அதுக்குள்ளது தான்.
சார், இது இஸ்லாமியர்களுக்கு மட்டுமா மற்ற ஜாதிகளுக்கு?
இஸ்லாமி இஸ்லாமியர்களுக்கு மட்டும்தான் அந்த வக்ஃபே. ஆனால் மற்ற உதவி திட்டங்கள் எல்லாத்துக்கும் கொடுக்கலாம்.
பொதுமக்கள்னு நீங்க சொன்னதுனால கேட்கறேன்.
இல்லை பொதுமக்கள்னா அதாவது எப்படின்னா
பாலாஜி, இது வக்பு சொத்து, இஸ்லாமியர்களுக்காக
இல்ல
இல்லை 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 கரெக்டு கரெக்டு
ஒதுக்கப்பட்டது. நைன்டி பர்சன்ட்
சார் சொன்னதுனால.
இல்ல, இப்ப நீங்க பொதுமக்களுக்கா கேக்குறேன்.
இஸ்லாமியர்கள், ஒரு பத்து பர்சன்ட் அது
அதில் உள்ள வருமானங்கள் அனைத்து தரப்புக்கும் கொடுக்கப்படும்.
இல்லை இல்லை ஒரே ஒரே ஒரு விஷயம் ஒரு விஷயம் ஒரு விஷயம் அதாவது இந்த மனைகள் எல்லாமே இஸ்லாமியர்களுக்காக ஒதுக்கப்பட்டது. ஏன்னா அதில் வந்து பள்ளிவாசல், மதரசா எல்லாமே அதில் இயங்கிக்கிட்டு இருக்கு. காரணம் என்ன, சமூக மக்கள் வந்து ரொம்ப அடிப்பட்ட மக்கள் அந்த ஏரியாவில் இருக்காங்க.
சமூக மக்களுடைய மேம்பாடு.
எல்லா ஏரியாவிலும் திருச்சி மாநகரில் இருக்கிறாங்க, எல்லாத்துக்கும் உண்டு. ஆனால் அதில் உள்ள பணங்களை எல்லாத்துக்கும் கொடுக்கலாம். மருத்துவ உதவி திட்டம், திருமண உதவி திட்டம், மற்ற திட்டங்கள்லாம் நம்ம எல்லாத்துக்கும் கூட அதுக்குள்ளே எலிஜிபிள்களுக்கு நம்ம தாராளமாக கொடுக்கலாம்.
அனைத்து அனைத்து சமுதாய மக்கள் அனைத்து சமுதாய மக்கள்.
ஏன்னா இது வந்து ஜாதி மதம் போதமின்றி தான் இதை உதவி செய்கிறதுக்கு தான் இந்த ட்ரஸ்ட்டு. ஆனால் அந்த மனைகளை பொறுத்தவரை இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அது ஒதுக்கப்பட்டு. காரணம் என்ன, நிறைய பேர் கிட்டத்தட்ட திருச்சியில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் குடும்பம் இருப்பாங்க. ஆனால் இது வெறும் இரநூத்தி எண்பத்தி மூணு தான். அது மாதிரி எல்லாத்துக்கும் கொடுக்குறதுக்கான திட்டங்கள் நாங்கள் செஞ்சுருக்கோம். அப்போ எல்லா மக்களுக்கும் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகளை ஏக்கர் கணக்கில் வாங்கி கொடுக்க ரெடியாக இருக்கும். அது இந்த ட்ரஸ்ட்டு செய்ய வாய்ப்பு இருக்குது. அது இப்போதைக்கு இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும்.
இன்னும் ஒன்றே ஒன்று.